ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 20வது ஸ்லோகம். குணானேதானதித்ய த்ரீன் தேஹி தேகசமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அமிர்தமஷ்ணுதே. குணானேதானதித்ய த்ரீன் தேஹி தேகசமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அமிர்தமஷ்ணுதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார் கேட்டால், தேக சமுத்பவான் ஏதான் த்ரீன் குணான் அதித்ய ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைஹி விமுக்தா தேஹி அமிர்தமஷ்ணுதே அப்படின்னு. அதாவது தேக சமுத்பவான், இந்த தேகத்தை உண்டாக்கிய மூன்று விதமான குணங்கள் சத்துவம் ரஜஸ் தமஸ். இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ் இருக்கே த்ரீன் குணான், இந்த மூன்று குணங்களையும் அதித்ய கடந்து சென்று ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைஹி, ஜன்மம் பிறப்பு, மிருத்யு இறப்பு, ஜரா என்று சொன்னால் மூப்பு, துக்கம், துக்கைஹி என்றால் துக்கம், அதாவது வருத்தம், பிணி, பசி, மூப்பு, துன்பம், இது எல்லாத்தையும் தாண்டி இதத்திலிருந்து விடுபட்டு தேஹி, இந்த சரீரத்தில் இருக்கானே இந்த ஜீவன், க்ஷேத்திர க்ஷேத்ரஜன் போன அத்தியாயத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த க்ஷேத்ரஜன் என்ன பண்ணுவான்னு கேட்டால், இதை மூன்று குணங்களையும் தாண்டி விட்டால் அவருக்கு என்ன கிடைக்கும்? சாகத்தன்மை. அதுதான் இந்த சரணாகதி பண்ண பிறகு அவனுக்கு என்ன கிடைக்கும்? அங்கே பெருமாளுடைய பரமபதத்தில் ஸ்ரீவைகுண்டத்துக்கு நம்ம போக முடியும். ஸ்ரீவைகுண்டத்துக்கு போனால் அங்கே என்ன கிடையாது? முதல்ல இருட்டே கிடையாது, ராத்திரின்றத பேச்சே இல்லை. அதுக்கப்புறம் எப்பொழுதும் என்ன இருக்கு? பசி தாகம் எல்லாம் ஒன்றும் இருக்காது. எல்லாரும் என்ன பண்ணோம், அந்த பெருமாளுக்கு என்னெல்லாம் அங்கே நடக்கிறதோ பெருமாளுக்கு எல்லாரும் நிறைய ஜீவன்கள் கோட்டான கோடி பேர் இருப்பா. நம்ம சாதாரணமாக 140, 700, 50 அப்படிலாம் சொல்கிறோம். அங்கே இருக்கிற நம்பரை நம்மளால் என்ன பண்ண முடியாது? சகல ஜீவராசிகளும் அங்கே தான் இருக்கும்.
ஜீவராசிகள்னு சொன்னால் அந்த உயிர் க்ஷேத்திரஜன் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னால், எந்த சரீரத்திலிருந்து நம்ம சரணாகதி பண்ணி மோட்சத்துக்கு போனாலும் அங்கே போனால் ஒரே மாதிரி தான் இருப்போம். இதை வந்து நம்ம நிறைய பெரிய விஷயத்தில் கற்பனை பண்ணி பார்த்தா அது என்னெல்லாம் போட்டு எப்படி டவுட்டு கேட்குறது, யாரெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்லாம் தெரியல. அப்புறம் வந்து இப்போ நம்ம யாருக்கும் நம்மளுக்கு ரொம்ப தெரியப்பட்டவா 4 பேர் சரணாகதி பண்ணியிருக்கோம், அவள்லாம் போயிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நம்மளும் கொஞ்ச நாள் கழித்து போவோம் அப்படின்னா அங்கே போய் அவளை கண்டுபிடிச்சிக்க முடியுமா அப்படின்னு. இப்போ சமீபத்தில் என்னோடய நீஸ் ஒரு கேள்வி கேட்டா, அவள் என்ன இது மாதிரி தான் நம்ம இப்போ யாரோ காலமாயிட்டாலே அங்கே போய் அவளால் தேடி கண்டுபிடிச்சிக்க முடியுமான்னு. நான் உடனே எனக்கு என்ன கிடச்சிதுன்னு கேட்டால் ஒரு சாதாரணமாக சிரிப்பு தான் கிடச்சிது. அதுக்கு பதில் ஒரு சிரிப்பு, புன்முறுவல் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. ஏன்னா அங்கே போன பிறகு எதையுமே கண்டுபிடிச்சிக்க முடியாது, பழைய நினைவுகள் எதுவுமே இருக்காது. இப்போ இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுது என்னமோ நெக்லஸ் போட்டுக்கிறோம், புடவை வாங்கிக்கிறோம், இல்லை கடைக்கு போகிறோம், பெருமாள் சேர்க்கிறோம், என்ன பண்ணுறதா இருந்தாலும் எந்த செய்திகளை எந்த மாதிரி செயல்பாடுகளை இங்கே இருக்கும்பொழுது செய்தாலும் இதை பற்றின எந்த நினைவும் நம்ம சரணாகதி பண்ணிட்டு பெருமாள்கிட்ட போய் என்ன பரமபதத்துக்கு போய் வைகுண்டத்தில் போய் இப்போ காரிய வைகுண்டத்துலேயோ எங்கே இருப்போமோ தெரியாது. அந்த இடம் நம்மளுக்கு யாருமே போயிட்டு வந்து பார்த்து பலானது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் அந்த ஏரியா சூப்பராக இருக்குது, டிரைவிங்லாம் ஈஸியாக இருக்குது, இல்லாட்டி போனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதே இல்லை, எந்த லைட்டுமே ஆஃப் பண்ணுறதில்ல, எப்பவும் பகல் போல தான் இருக்குது அப்படின்னு யாராவது நம்மளுக்கு விளக்கி சொல்கிறாளா அப்படின்னு கேட்டால் ஆழ்வார் சொல்லியிருக்கிற பாசுரத்தை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இப்போ நமக்கு தெரியப்பட்டவா கொஞ்சம் பேர் நம்ம ஆச்சாரியர்கள்லாம் கொஞ்சம் பேர் நிறைய பேர் போயிருக்கா அப்படின்னா அவள்லாம் இங்கே திரும்பி வரல, அதனால் அவள் அங்கே தான் இருப்பாள். அதனால் அவள் என்ன பண்ணணும், நம்மளும் ஒரு தடவை அங்கே போயிட்டோமான we need not come back here, பிரளய காலத்தில் கூட வர வேண்டாம், அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய விஷயந்தான், பெரிய அதிர்ஷ்டம்தான். ஆச்சாரியர் நமக்கு நல்லா அதிர்ஷ்டம் பண்ணி கொடுத்தாருது. அது அப்புறம் அங்கே எப்படி இருக்கும், அது யார் சொல்லுவா, அந்தமில் பேரின்பம் அது எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கே அதுதான், அதை அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த அந்தமில் பேரின்பம் முடிவில்லாத பெரிய வளர்ச்சி கொண்டே இருக்கும், எல்லா நாளும் வளர்த்துட்டு இருக்கோம். அதான் நம்ம இந்த சரீரத்தில் இங்கே இருந்தோமே, நம்ம இங்கே விட்டுட்டு போன சிலதெல்லாம் நமக்கு இருக்கிற பின்னாடி இருக்கிறவாள்லாம் இதை பயன்படுத்திக்கிறான்னு சொன்னால் அப்பா அவா செய்கிற காரியங்கள் என்ன இருந்தாலும் நம்ம பொதுவாக சொல்லணும். மறுபடியும் அவ்வளோ ஒசரத்துலேருந்து கீழே இறங்கி வந்திருக்கோம் இப்போ அப்படின்னா இதெல்லாம் பார்த்து என்னெல்லாம் இங்கே நம்ம பசங்க என்னெல்லாம் பண்ணுறதோ அதெல்லாம் பார்த்தா சுவாமி வந்து முகோல்லாசத்துக்கு, பகவானுடைய முகோல்லாசத்துக்கு பெருமாள் ஒரு பெரிய புன் சிரிப்பு திருத்துப்பார். இப்படி பார்த்துட்டு இருந்தால் நம்மளை எங்கே அங்கே தேடி இந்த ஜீவனுக்காக அங்கே என்னமோ கீழே நடக்கிறதுரா அப்படின்னு சொல்லி அதை பார்த்து சந்தோஷிச்சாகும். அந்த சந்தோஷமே நம்ம பிள்ளைங்களை இங்கே இருக்கிறவாளை சிறப்பாக ஆக்கும்.
நம்ம கடமைகளை நம்ம செய்யணும், செய்துன்னு இருக்கோம். அதனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா மனுஷனுக்கும் அதை புரிய வைக்கணும். அடுத்தது பெரிய மனசு பண்ணி நம்ம ஆச்சாரியர்கிட்ட நம்ம போய் முதல்ல கேட்கணும். அதுக்கப்புறம் ஆச்சாரியர் அதுக்கு மேலே ஒரு பெரிய பெரிய மனசு பண்ணி இந்த ஜீவனுக்கு அனுகிரகித்தாகும். அதனால் தாழ்மையாக கேட்டுக்கிறது, எல்லாரும் என்ன பண்ணிக்கணும், சரணாகதி பண்ணிக்கணும். சரணாகதி பண்ணறதுக்கு பரசமர்ப்பணம். இந்த ஜெர்னி ஆஃப் லைஃப் இருக்கே, இதை நம்ம வந்து என்ன பண்ணிடணும், இதை என்னாலேயே நடத்திக்க முடியாது, நான் ரொம்ப ஹீனனாக இருக்கேன், அதனால் அவசியம் சுவாமி பெரிய மனசு பண்ணி இந்த ஜெர்னி ஆஃப் லைஃபை, அதாவது இந்த வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது அப்படின்னு அவன் திருவடி வாரத்திலே இந்த பாரம் இருக்கே, இதை அங்கேயே சமர்ப்பிச்சிடணும். இது வந்து இப்போ தான் புரிஞ்சுக்கணும் இல்லை, ஃப்ரம் the very beginning, முதல்லேருந்தே நம்ம கண்ட்ரோல் இல்லவே இல்லை. நம்ம இதை கட்டுப்படுத்தி நேர்வழிப்படுத்தி நல்ல ராஜபாட்டையில் நடத்தின்னு போக முடியுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. நம்ம மனசு அப்பப்போ என்ன பண்ணுறது, சந்திலையும் பொந்துலையும் நுழைஞ்சிட்டு வருது. இதனால தான் தியாகராஜர் கூட ஒரு தன்னோட கீர்த்தனையில் சொன்னார், சக்கனி ராஜமார்க்கமும், பெரிய பெரிய பந்தம்லாம் இருக்குது, பெரிய ராஜபாட்டையெல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு இந்த மனசு என்ன பண்ணுறது தெரியுமா, அப்பப்போ சின்ன சின்ன சந்துலேயும் சாதாரண ஒரு இடுக்குலேயும் போயிட்டு வருது. அப்படியெல்லாம் வேண்டாம். ராமநாமம்ங்கிற அந்த பெரிய ராஜபாட்டை இருக்கே, அதை பிடிச்சிக்கிண்டு அதுலேயே போய்க்கலாம். இந்த மனசு வந்து சொன்னதே கேட்க மாட்டேன்றது. அது அடிக்கடி என்ன பண்ணுது, குட்டி இடுக்கு சந்து கீக்கிடம் அதுலெல்லாம் போயிட்டு வருது. அப்படி போகக்கூடாது. மனமே நீ என்ன செய்யணும், சக்கனி ராஜமார்க்கமும், அந்த ராஜமார்க்கம் இருக்கே, நல்லபடியாக கிடைக்கிற சரியான சூப்பர் ராஜமார்க்கம் இருக்கே, எந்த தடங்களும் வராத அந்த மார்க்கத்தில் போக தெரிஞ்சுக்கணும். அது என்னது, ராமநாம பஜனம். அதனால்தான் ராம பஜனத்தை சிறப்பு சொல்லணும். எப்போவுமே ராமா ராமா சொல்லிட்டு நம்ம ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தாலே அந்த கான்வர்சேஷன் இனிமையாக போகும். இதை நம்ம என்ன பண்ணால் கண்கூடா நிதர்சனமாக பார்க்க முடியும். இதை எல்லாரும் கூட தன்னோட பழக்கத்தில் வர வச்சுட்டா அந்த என்ன பண்ணும், அந்த ஒரு 10 நிமிஷத்து கான்வர்சேஷன் எந்த விதமான தடை இல்லாமல் தடங்களும் இல்லாமல் பிழை இல்லாமல் இனிமையாக போகிறத நம்ம நிதர்சனமாக பார்க்கலாம். இதை ஒரு பழக்கமாக ஆரம்பிச்சுட்டா அப்பப்போ எங்கே பேசுகிறோமோ அந்த இடத்துல 10 நிமிஷத்தில் இனிமையான பொழுது என்ன நகர்றதை நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அதனால் இந்த ஜென்ம மிருத்யு ஜரா துக்கைஹி விமோக்தா விமோக்தம் அமிர்தமஷ்ணுதே, அவன் சாகாத்தன்மை அதாவது சுவாமிண்ட போய் சரணாகதி பண்ணிவிட்டா அங்கேயே அந்த ஒளி பொருந்திய உலகத்தில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு தொடர்புடைய செய்திகளை அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன சுவாமி சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இதுக்கு நடுவில் இவ்வளோ சொல்லின்னு இருக்கோமே, இதெல்லாம் பெருமாள் சொல்ல சொல்ல அர்ஜுனன் கேட்டுன்னு இருக்கார் இல்லையா, அர்ஜுனனுக்கு என்ன திடீர்னு டவுட் வருதா, தன்னுடைய கருத்துக்களை என்ன சொல்ல போகிறாருன்றதை அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.